முதலமைச்சர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் இன்று சென்னையில் நடைபெற்று வருகிறது. பல்வேறு காலகட்டங்களில் தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறையால் நூலகங்கள் தரம் உயர்த்தப்பட்டாலும் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டிற்கு பிறகு சுமார் பதிமூணு ஆண்டு காலமாக நூலகங்கள் தரம் உயர்த்தப்படாத காரணத்தினால் சுமார் நூற்றி எட்டு ஊர்ப்புற நூலகர்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாக்கி உள்ளது. ஆயிரத்தி எட்டு ஊர்ப்புற நூலகர்கள் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக்கியுள்ளது. பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு நிலைகளில் தொ- தொகுப்பூதியம் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணிபுரிந்தாலும் தற்போது பெறும் சிறப்பு காலமுறை ஊதியமானது கூடுதல் செலவினமாக இருந்தாலும் கூட நூலகங்கள் தரம் உயர்த்தப்படும் போது மூன்றாம் நிலை நூலகர்களாக அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்படும் பட்சத்தில் ஓர் ஆண்டிற்கு சுமார் பதினைந்து கோடி ரூபாய் மட்டுமே கூடுதல் செலவினமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த செலவினமானது பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கப்படும் பட்ஜெட்டில் மிக குறைந்த ஒரு தொகையை ஒதுக்கீடு செய்ய வேண்டியது இருக்கும் என்று கூறி நூலகர் ஊர்ப்புற நூலகர் வாழ்வாதார கோரிக்கையாகிய நூலகங்களை தரம் உயர்த்தி ஊர்ப்புற நூலகர்களை மூன்றாம் நிலை நூலகர்கள் ஆக்கிட வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும் பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் பொது நூலக இயக்குநர் அவர்களையும் தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறை அலுவலர் ஒன்றியத்தின் சார்பாக அன்போடு வேண்டிக் கொள்கிறோம்.